ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, இந்த முருகப்பெருமான் சொல்வதைக் கேட்ட மூன்று நாளில் மிகப்பெரிய திருப்பம் உனக்கு கிடைக்கும். நான் சொல்வதை சற்று மூன்று நிமிடம் மட்டும் கேள். நிராகரித்து விடாதே, தள்ளிவிடாதே. கடந்து போன காலத்தினை பற்றி கவலைப்படக்கூடாது. உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது, ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமை ஒன்று மட்டும்தான் அவர்களையே மாற்றுகிறது. சில இடங்களில் தோற்றுப்போ தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் மிக வேகமாக எழுந்து ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக ஒன்றை மட்டும் புரிந்து கொள். எத்தனை தடவை நீ தோற்றாலும் வீழ்ந்து விட மாட்டாய். அதை நீ சரியாக மனதால் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் செல்லப்பிள்ளை, நீ சாதிக்கப் போகிறாய். அதற்கான காலம் வந்துவிட்டது. எப்படி என்று கேட்கிறாயா? என் மீது நீ வைத்திருக்கும் பக்தியிலும் நம்பிக்கையிலும் மனம் மகிழ்ந்த நான் இந்த நல்ல நாளில் அதிர்ஷ்டலட்சுமியை உன் வீட்டிற்கு உன் முருகப்பெருமான் அனுப்பி உள்ளேன். லட்சுமி கடாட்சம் பொருந்தி வந்த அதிர்ஷ்டத்தை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள். உன்னை தேடி வந்த லட்சுமியை தவற விடாதே. என்னின் என்னை நம்பி உள்ள பக்தனுக்கு என்ன கேட்டாலும் தருவேன், நிச்சயமாக தருவேன். இனி வரும் நாள் அனைத்தும் உனக்கு சிறப்பாகவே அமையும். ஆம் செல்லமே, இனி அடுத்து மூன்று நாட்களில் உனக்கானது நல்லதொரு சிறப்பாகத்தான் அமையப் போகிறது. நிச்சயமாக நீ வேண்டியது கிடைக்கும்படி செய்வேன். இது எல்லாம் இனி எல்லாம் உனக்கு நல்ல முடிவாகத்தான் இருக்கும். உனக்கு உதவிகள் செய்யவே அதிர்ஷ்டலட்சுமியை வந்தடைய செய்துள்ளேன். உனக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டது. திடீர் திருப்பங்கள் ஏற்படும். மொத்தத்தில் நீ ஜெயிக்கப் போகிறாய். உனக்கு இருந்த சிக்கல்கள் எல்லாம் விரைவில் சரியாகிவிடும். இனி உன் வாழ்க்கையில் நிலை முற்றிலும் நல்ல விதமாக மாறும். வாழ்க்கையில் பிரச்சனை வரும்போது மனம் சட்டென்று பதட்டமடையும். அந்த பதற்றத்தில் எந்த முடிவும் எடுத்து விடாதே என் செல்லமே. சற்று நேரம் விலக்கி வை அந்த பதற்றத்தை. அந்த பதற்றம் உனக்கு அடங்கட்டும். மனதிற்கு சற்று ஓய்வு கொடு. அந்த நேரத்தில் நிதானமாக யோசனை செய்து முடிவெடு. அதாவது எடுத்தவும் எடுத்தோமா கவுத்தமான் என்று முடிவு பண்ண வாழ்க்கை ஒன்றும் நாம் அன்றாட பழகும் வாழ்க்கை அல்ல. அது ஊற வைத்த துணி மாதிரி துவச்சமா தொங்க போட்டமான்னு போய்க்கொண்டே இருக்க வேண்டும். ஆகையால் வாழ்க்கை என்பது போர்க்களம்தான். வாழ்ந்து பார், வசந்தமான பொற்காலமாக மாறிவிடும்.
இன்னொன்று சொல்லட்டுமா? உண்மை என்பதை உனக்குள் வை, உணர்வு என்பதை உள்ளத்தில் வை, உயர்வு என்பதை உயிரில் வை, அடக்கத்தை அள்ளி வை, ஆணவத்தை தள்ளி வை, பொறுமையை சொல்லி வை, பொறாமையை கொல்லி வை, வெற்றியை எனக்கென்றும் தக்கவை. ஆகவே இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க முருகா எனக்கு அருள் தருவாயா என்று என்னிடத்தில் கேட்கிற நிச்சயமாக உனக்கு உண்டு. கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரமே தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்காகத்தான் விடியும். அதே சமயத்தில் முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், முடிந்து போனதை நினைத்து வருத்தப்படவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். இப்பொழுது நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவேதான். உனக்கு வருகிற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மன வலிமையோடு எதிர்கொள். உனக்காக நான் இருப்பேன். உன் நிழலாக உன்னை வழி நடத்த இந்த முருகப்பெருமான் உன் கூடவே நான் இருப்பேன் என் செல்லமே. ஆகவே நினைப்பது போல வாழ்க்கை எல்லோருக்கும் அமைந்து விடுவதில்லை. அது நல்லது நடக்கும்போது அந்த நேரத்தில் நிதானத்துடனும் மகிழ்ச்சியாக இரு. பிரச்சனைகள் வரும்போது பொறுமையுடனும் நம்பிக்கையோடு அதை கையாள கற்றுக்கொள். சாதாரண விஷயத்தை கூட சதா நினைத்து கொண்டே இருந்தால் அதுவே வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாக தோன்றும். பாதி கவலைகள் கற்பனையானவை, மீதி தற்காலிகமானவை. ஒரு மனிதன் எதற்கு பரபரக்க வேண்டும்? இங்கு எதுவும் முக்கியமில்லை, எதுவும் நிரந்தரமானது எதுவும் இல்லை. குழப்பமான இடத்தில் தெளிவாக பேசு, குழப்பமான இடத்தில் தெளிவாக பேசு. பிரச்சனையான நேரத்தில் தீர்வு பற்றி பேசு. வருத்தமான சூழலில் ஆறுதலாய் பேசு. மன அழுத்தம் உள்ளவர்களிடம் உற்சாகப்படுத்தி பேசு. ஆகவே அப்படி பேசும் பொழுது உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். அதே போலத்தான் என்றுமே இந்த முருகப்பெருமான் நான் சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? நல்லதை நினை, நல்லதே நடக்கும். ஆம், உனக்கானதெல்லாம் நல்லதே நட நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அது உன் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.